கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய விஷயம் என்றால் அது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் கேள்வியை எழுப்பிய ப. ரஞ்சித், சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகில்தான் இந்த படுகொலை நடந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்ட ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் என்றும், எனவே சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள் என்பதை முதல் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார் இயக்குனர் ப. ரஞ்சித். அடுத்து ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கத்தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று போலீஸ் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படியென்றால் அதற்கான ஆதாரங்கள் எங்கே என்று கேட்டிருக்கிறார். மேலும் சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எப்படி உறுதி செய்ய போகிறது? இப்படி இருக்கிற பதட்டத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாக நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுகளும் சிந்தனைகளும் என்னை வழிநடத்தும் என குறிப்பிட்டு இருக்கிறார். உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்காக மட்டும்தான் சமூக நீதியா என்று ஆளும் அரசுக்கு எதிராக ப. ரஞ்சித் ஏழு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்.